அனைவருக்கும் வணக்கம். நாவாரச் சொல்லிடுவோம் நல்ல தமிழ் பழமொழியை, ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ? ஆவாரம் பூவு இது அருமையான மருந்து, நல்ல தமிழ் மருந்து இது நம்முடைய மருந்து. புவுலத்திக்காலமிட்டு பொழுதிரண்டும் குடித்து வர, புவுலத்திக்காலமிட்டு பொழுதிரண்டும் குடித்து வர, நான் உலர்த்தும் சர்க்கரை நோய் நன்னாமல் ஓடாதோ? ஆவாரம் பூவு இது அருமையான மருந்து, நல்ல தமிழ் மருந்து இது நம்முடைய மருந்து. உடல் சூட்டை தணித்து விடும் உள்நரம்பின் தளர்வொழிக்கும், உடல் சூட்டை தணித்து விடும் உள்ளரம்பின் தளர்வொழிக்கும், திடங்கூட்டும் தேங்கிய நீர் தீங்கின்றி வெளியேற்றும். ஆவாரம் பூவு இது அருமையான மருந்து, நல்ல தமிழ் மருந்து இது நம்முடைய மருந்து.